வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மேஷ ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் மற்ற கிரகங்களின் நிலையும் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கவிருக்கிறது என்பதை முதலிலேயே தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. இப்பொழுது மேச ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அவர் மே பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரிஷப ராசியிலேயே இருப்பார். பொதுவாக குரு பகவான் தான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களுக்கும் தன் பார்வையாக ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களையும் பார்வையிடுகிறார். இவர் எந்த இடத்திற்கு அதிபதி என்பதையெல்லாம் கோச்சார பலனைக்கு தேவையில்லாதது. குரு பெயர்ச்சி மட்டுமே ஒருவருடைய வாழ்வை தீர்மானித்து விடுவதில்லை. மற்ற கிரகங்களும் இருக்கிறார்கள், ஜாதகம், தசாபுத்தி இருக்கிறது. எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே முழுமையான பலன்கள் சொல்ல முடியும். குரு முழு சுவர். இப்போது குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டுமே பார்க்கவிருக்கிறோம். கடந்த வருடம் குரு பகவான் உங்கள் ராசியிலேயே அமர்ந்து உங்களுக்கு குரு அழுத்தத்தையும் அசௌகரியத்தையான நிலையும் கொடுத்து கொண்டிருந்தார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சென்று அமரவிருக்கிறார். அதே போன்று உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஜீவன தொழில்கள் சம்பந்தமான இடத்தையும் பார்க்கவிருக்கிறார். பலன்களை பார்ப்பதற்கு முன்பு உங்களை பற்றி, உங்கள் குணாதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். மேசராசி அன்பர்களே, மேலான குறிக்கோள், திட்டமான செயல், தற்பெருமை, உணர்ச்சி வசப்படுதல், சுப சிந்தனை, ஆலோசனையை மறுத்தல், கல்வியுடையவர், வீரமானவர், உண்மையாக இருத்தல், சுறுசுறுப்பாக தன்னிச்சையான போக்கு போன்ற குணங்கள் கொண்டவர் நீங்கள். இராணுவம், போலீஸ், நெருப்பு, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களில் உங்களால் பிரகாசிக்க முடியும். அஸ்வதி, பரணி, கார்த்திகை நட்சத்திரங்களை கொண்டவர்கள் நீங்கள்.
அசுவதி நட்சத்திரக்காரர்கள் புத்தி கூர்மையும் தீர்க்க ஆயுளும் நீண்ட கண்களும் எடுத்த காரியத்தை முடிக்கும் ஆற்றலும் நண்பர்கள் அதிகம் கொண்டவர்களும் ஆவார்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் சுவையான ஆகாரங்களை ருசித்து சாப்பிடுபவர்கள், தூக்கப்பிரியர்கள், எதிரிகளை கொண்டவர்கள், நீண்ட ஆயுள் உள்ளவர்கள், எந்த கஷ்டத்தையும் போட் மனதை குழப்பிக் கொள்ளும் பழக்கமில்லாதவர்கள். அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம் சுற்றத்தாரை விரும்புபவர்கள், நல்ல உடலமைப்பும் முகத்தோற்றமும் கொண்டவர்கள், பேரும் புகழும் இருக்கும், எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவர்கள். மூன்று நட்சத்திரங்களுக்கான பலன்களை தனித்தனியே கடைசியில் பார்க்கலாம். இப்பொழுது மேசராசிக்கான பொதுவான பலன்களை பார்க்கலாம். குரு பகவான் உங்கள் ராசி இரண்டாம் இடத்தில் அமரும் குருவால் செல்வம் சேரும், அழகிய மனைவி அமைவார், குழந்தை பிறக்கும், அழகும் பொலிவும் கூடும், வாக்கு உண்மை கூடும், லாபம் உண்டாகும், புத்தி தெளிவும் அறிவுத்திறனும் அதிகரிக்கும், தன தானிய விருத்தி உண்டாகும், கல்வியில் சிறந்து விளங்குவார்கள், பெயரும் புகழும் ஓங்கும், எல்லா புகழும் தேடி வரும், குடும்பத்தில் அமைதி கூடும், பகைவர்கள் விலகி போவார்கள், நல்ல பதவிகள் கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் பதவி உயர்வும் கிடைக்கும், புது அந்தஸ்து ஏற்படும். ரெண்டில் குரு எல்லா விதமான நன்மைகளையும் தருவார். அடுத்ததாக ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் நோய்கள் குணமாகும், கடன் தொல்லைகள் விலகும், இதுவரை இருந்து வந்த தடைகள் அகலும், அவதூறு பேசியவர்கள் அவமானப்பட்டு போவார்கள். வரும் வருமானத்தை சிக்கனமாக செலவு செய்து சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கவலைகள் அகன்று புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இதுவரை சகோதரர்களிடம் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் அகலும். ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் ஆயுள் விருத்தியாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் சிலருக்கு ஏற்படும். இதுவரை உங்களை உதா உதாசீனப்படுத்தியவர்கள் அவமானப்படுத்தி போவார்கள். தங்கள் தவறை புரிந்து கொண்டு விலகி போவார்கள். இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள் யாவும் வெற்றிகரமாக முடியும். மனைவியிடம் இருந்து வந்த ஊடல் விலகும். சோம்பேறித்தனத்தை உதறி புத்துணர்ச்சியுடன் செயல்பட தொடங்குவீர்கள். மனக்கவலைகள் மறையும். அரசியல்வாதிகள், கலைஞர்கள் நற்பலன்களை பெறுவார்கள். கல்வியில் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் ஜீவன தொழில்களான விவசாயம், தொழில், வியாபாரம் போன்ற துறைகள் லாபம் தரும். இவற்றில் இருந்து வந்த சிரமங்கள் அகன்று லாபம் அதிகரிக்கும். அரசு உத்தியோகத்திற்கு முயற்சிப்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். தாயாரின் உடல்நிலை முன்னேற்றம் காணும். உங்கள் புகழ் மரியாதை உயரும். அதிகாரம் செய்யும் உயர் பதவிகள் கிடைக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய முதலீடுகள் செய்வீர்கள். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சுயமரியாதை கௌரவம் உயரும். குழந்தைகளால் பெருமையடைவீர்கள். மொத்தத்தில் குரு பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்வதும் அவர் பார்வைப்படும் இடங்களும் சிறப்பாகும். உங்களுக்கு இந்த ஆண்டு ராஜயோகம்தான். நற்பலன்களை பயன்படுத்தி முன்னுக்கு வாருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், பண வருமானம் அதிகரிக்கும், பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் முகப்பொலிவும் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்ய போதுமான பணம் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். சுப காரியங்கள், புது வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்கலாம். அலுவலகத்தில் நிம்மதியான சூழ்நிலை நிலவும். எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றியடையும். இந்த வருடம் உங்கள் நற்பலன்களை நன்கு பயன்படுத்தி முன்னுக்கு வாருங்கள். விஷ்ணு லட்சுமியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று மேலும் மேலும் சிறப்படைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.